Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ சூப்பராக ஒரு ரெடிமேட் சட்னி தாங்க, சட்டுன்னு சூப்பராக பத்தே நிமிஷத்துக்குள்ளே நாம் ஒரு சட்னியை நாம் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ரொம்ப வந்து செலவும் கிடையாது, எளிமையான ஒரு சட்னி தான், டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க நாம் இது எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன். முதல்ல ஒரு நாலஞ்சு தக்காளி நல்லா அலம்பி எடுத்து வச்சுக்கோங்க. அதை அப்படியே நம்ம நீட்டாக வாகல ரவுண்ட் ஷேப்புக்கு அப்படியே ரெண்டு பாகமாக கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கடாயை எடுத்து போட்டுருங்க. எண்ணெயை வந்து சுற்றிலும் போட்டு அப்படியே குப்பரை கவுத்துருங்க தக்காளி பழத்தை. அது சுற்றிலும் அப்படியே எண்ணெயை விட்டு அப்பப்போக்கி அப்படி இப்படி திருப்பி திருப்பி விடுங்க. திருப்பி திருப்பி விடும்போது கலர் ஆனது சேஞ்ச் ஆகும். நல்லா வந்து உங்களுக்கு வெந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப் அப்பப்போக்கி திருப்பி விடுங்க, கலர் சேஞ்ச் ஆகிடும். தோலை உரிக்கிற ஸ்டேஜு வர அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை ஓரங்கட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு எடுத்து அதையும் போட்டுருங்க. அதையும் நல்லா ரோஸ்ட்டாக செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதையும் எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் தட்டி தான் அதை வதக்கணும் பூண்டை. இந்த தக்காளி பழத்தை தோலை அப்படியே உரிச்சிருங்க. உரிச்சிட்டு ஒரு பவுலில் எடுத்து போட்டுட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கு தேவையான பொருட்களை என்னென்ன போட போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாத்தையும் போட்டாச்சு. தக்காளி பழத்தை நல்லா சட்னி பதத்துக்கு பிசைஞ்சு விட்ருங்க. உப்பையும் போட்டுட்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டு கொத்தமல்லி சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. நல்லா உருவம் தெரியாமல். இப்போ சட்னி பதத்துக்கு வந்துடும் பாருங்கள். கடைசியாக நெய் ஒரு ட்ராப் நெய் விட்டுறணும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆகிடுச்சு. தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம்.